மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி. திருவாசகம் திருப்பள்ளியெழுச்சி ஏழாவது மந்திரம், தண்டபாணி தேசிகருடைய விளக்க உரை. கொஞ்சம் பார்த்து நீங்கள் முடிக்க முடியாது, கொஞ்சம் பார்த்துட்டு போங்க, தொடங்கி விட்டுடலாம். எழுதுங்க. தேவர்கள் சிவானுபவம் பெறவில்லை, நாங்கள் இதுதான் சிவபெருமானுடைய உருவம். அங்கே என்ன பேசணுமோ அது அப்படியே வருது, தேவாரத்தில் பேசுனது அப்படியே வருது. இவன்தான் சிவபெருமான் என்று அறியும்படி இறைவா நீ குருவாக வந்தாய், என்னை அடிமை கொண்டாய். என்னை அடிமை கொள்ளும் முறையை கேட்க வந்தேன். எது எமை பணிகொள்ளும் ஆறுது கேட்போம், கேட்க வந்தேன்.
ஆறுது
அதற்காக பள்ளியருள்வாய் எழுந்தருள்வாயாக என்று வேண்டுகிறார். எழுதுங்க. அது சிவானந்தம். ஆனந்தம் உயிர் அனுபவிப்பது, அறிவுக்கு மட்டுமே எட்டக்கூடியது. அதனால் அது என்றார். அறிவுக்கு மட்டுமே எட்டுறதுனால தான் அது. ம் இது என்பது மனம் அறிந்து மனதுக்கு எட்டக்கூடியது. இது என்பதற்கு இலக்கண ஆசிரியர்கள் நெஞ்சரி நெஞ்சரி சுட்டு என்று இலக்கணம் சொல்லுவாங்க. நெஞ்சு அரி சுட்டு, அதாவது மனம் அறிந்த ஒரு சுட்டு பெயர். இப்போ இது புத்தகம் அப்படின்னு நான் சுட்டுறேன், இது நெஞ்சரி சுட்டு. ஏன்னா என் மனசுக்கும் இது தெரியுது, என் கண்ணுக்கும் தெரியுது, இது அறிந்த சுட்டு. அது என்பது எது மட்டுமே அனுபவிக்கிறது? உயிர் அனுபவிப்பது. அது என்பது உயிர் அனுபவிப்பது, மனம் அனுபவிப்பது. ஆனால் என்ன செய்ய முடியாது, காட்ட.
முடியாது.
அதனால் அதுங்கிறார்.
ஓ நெஞ்சு
இப்போ ஞானசம்பந்தர் வந்து பெம்மான் அதுன்னு சொல்லலை, இதுன்னு சொல்லலை, இவன்னு சொன்னார்.
இவன்
ஏன்னா அவருக்கு அனுபவம் ஆயிடுச்சு.
நீங்கள் இந்த இடத்துல ஞானசம்பந்தரை சேர்த்தீங்கன்னா நிறைய டவுட்டு கிளியர் ஆகும். ஏன்னா உரையாசிரியரே இந்த உரையை போட்டு குழப்புறாங்கன்னு முன்னுரை கொடுத்துருக்கிறார். ஞானசம்பந்தரை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா புரியும். ம் இது என்பது இறைவனுடைய உருவத்திருமேனி. பழச்சுவை அமுது இரண்டும் சிவானந்தத்திற்கு ஓமை. ஆ போ போ கையில் வழி விட்டுருங்க, கையில் போதான் தாத்தா ஞாபகம் தாங்க வந்துரு. சிவானந்தத்திற்கு ஓமைகள். அதில் ஒரு எளிமையான உதாரணம் சொல்கிறார். ஒருவன் மாம்பழத்தை சாப்பிட்டு பழகியவன், உதாரணம் சொல்கிறார். அதை சாப்பிடும்போது இந்த மாம்பழம் நீலம், நீலம்னு ஒரு வகை இருக்குல்ல, ஆ இந்த மாம்பழம் பஞ்சரங்கி என்று வேறுபடுத்தி உணர்வான்.
வாங்க.
அது அதுபோல அமுதத்தை உண்டு பழகியவன் இது பாற்கடல் அமுதம் என்று அறிவான். ஏனென்றால் ஏற்கனவே அவன் எதை பழகியிருக்கணும், அந்த அமுதத்தை உண்டு பழகியிருக்கிறது.
உண்டு பழகிய
மாம்பழமே சாப்பிட்டிராத ஒருவன் அது என்ன சுவைன்னு அவனுக்கு சொல்ல என்ன செய்யாது, தெரியாது தெரியாது. தேவர்கள் பேரின்பத்தை அனுபவித்ததே கிடையாது, முன்பின் அனுபவம் கிடையாது. மலைக்கு கூட பேரின்பம் தேடி ஒதுங்கினது கிடையாது. யாரு?
தேவர்கள்.
பேரின்பத்தை அனுபவித்ததே கிடையாது. அவர்கள் பொறியால் நுகரப்படும் போகமுடையவர்கள். அவர்களுக்கு சிவானந்தத்துக்கும் ஓமை சொல்ல தெரியாது, சிவானந்தத்துக்கு ஓமை சொல்ல தெரியாது. அது அமுதம்னு சொல்றதா? ஏன்னா முன்ன பின்ன அதை அனுபவிக்கலை, எப்படி உதாரணம் சொல்றது? அமுதம்னு சொல்றதா? இப்போ வாழைப்பழம் எல்லாமே சாப்பிட்டு பழகியிருந்தால் ஏகதேசம் கதலி மாதிரி தான் சார் பூம்பழம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் அந்த பழத்தில் அனுபவம் இருந்தால் சொல்லலாம். வாழைப்பழமே சாப்பிட்டு பழக்கம் இல்லைன்னா இப்படி பழத்தை பற்றி எப்படி நீங்கள் ஓமை சொல்ல முடியும்? ம் தேவர்களால் சிவானந்தத்தை அமுதம் என்றோ பழம் என்றோ சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு அதில் முன் அனுபவம் கிடையாது.
அதை எளிது என்றும் அருமை என்றும் சொல்ல தெரியாது. தேவர்களை கூப்பிட்டு சிவானந்தம் எளிமையாக கிடைக்குமா அரிதாக கிடைக்குமான்னா ரெண்டுமே தெரியாது. ஏன்னா அவர்கள் அதற்கான எந்த முயற்சியும் எடுத்ததில்லை, அதுவும் அவர்களுக்கு தெரியாது. அதனால தான் இந்த வரி எழுதினாராம். அது பழச்சுவையன அமுதன அரிதற்கு, ரெண்டாவது கான்செப்ட், அரிது என அரிதற்கு எளிது என யார் அறியார்? இதுக்கு தான் இவ்வளோ நேரம் எழுதியிருக்கிறீங்க.
அமரரும் அறியார்.
அதாவது சிவானந்தத்தை பழம்னு சொல்லவும் தெரியாது. ஏன்னா முன்ன பின்ன அனுபவிக்கலை. முன்பின் அனுபவிக்காத ஒன்றுக்கு இன்னொரு உதாரணம் சொல்ல முடியாது. இன்னொரு உதாரணம் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. முன்பின் அனுபவிச்சிருந்தோம்னா இப்போ அல்வான்னா அல்வாவில் நிறைய வகை இருக்குது. இப்போ திருநெல்வேலி அல்வான்னா அது ஒரு அதில் ஒரு சுவை இருக்குது. ஆனால் அல்வாங்கிறது பொதுவாக நமக்கு தெரியும். ஓ, ஓரளவு அது திருநெல்வேலியில் சாப்பிட்றோம்ல சார், அதே மாதிரி தான். இப்போ திருநெல்வேலி அல்வா கடைக்காரங்களே இங்கே செய்கிற அந்த கெட்டி அல்வா செய்கிறாங்க, மக்காச்சோளத்தில் செய்கிறாங்க. கெட்டி அல்வா செய்கிறாங்க, நம்ம வாங்கினோம்ல அன்னைக்கு கெட்டி அல்வா செய்கிறாங்க, கார்னில் செய்கிறாங்க, பாப்கார்ன் அந்த இதில் மக்காச்சோளத்தில் செய்கிறாங்க. ஆனால் திருநெல்வேலி அல்வான்னா அதுக்குரிய தன்மை என்னென்னா ரொம்ப மென்மையாக இருக்கணும். அல்வாவை கத்தி வச்சு வெட்டி ஒருத்தன் சாப்பிட்டானாலே அது அல்வா கிடையாது. புரியுதா? கொலை கேஸ் வந்துடும் திருநெல்வேலியில் அப்படி அல்வா செஞ்சு கொடுத்தா. புரியுதா? அந்த அல்வாவை வச்சு ஒருத்தனை வீசினாலும் கொலை கேஸ் வந்துடும். ஒருத்தன் மேலே வீசினோம்னா கொலை கேஸ் வந்துடும். ஆனாலும் அல்வா சாப்பிட்டு பழகிய ஒருவன் ஏகதேசம் நம்ம ஒரு சாந்தி ஸ்வீட் மாதிரி இருக்கும் சார், ஏகதேசம் நம்ம ஊரில் உள்ள கிருஷ்ணா ஸ்வீட் மாதிரி இருக்கும் சார்னு சொல்லணும்னா ஏற்கனவே என்ன சாப்பிட்ருக்கணும்?
அந்த சாப்பிட்டுருக்கணும்.
தேவர்களால் பேரின்பத்திற்கு உதாரணம் சொல்ல முடியாது. பழம் போல் இருக்கும், அமுது போல் இருக்கும். ஏன்னா முன்ன பின்ன சாப்பிட்டது. அது மாதிரி சாமி ஈஸியாக கிடைப்பாரா, சாமி கிடைக்கிறது கஷ்டமானு கேட்டால் ரெண்டுக்கும் பதில் வராது. ஏன்னா அது சம்மந்தமாக எந்த முயற்சியும் எடுக்கலை, எந்த முயற்சியும் எடுக்கலை.
அவங்க செய்யல.
ரேஷன் கடையில் எவ்வளோ நேரத்தில் அரிசி போடுவாங்க சார்னா ரேஷன் கடைக்கு போயிருந்தால் தானே தெரியும். ரேஷன் கடைக்கே போகலை, தெரியாது. அதுதான் எவ்வளோ செய்தி தான் இதில். அது வளச்சுவையென அமுதன அரிதற்கு அரிதன அரிதற்கு எளிதன அமரரும் அறியார் எனப்பட்டது. இதுன்னு விரிவாக நல்லா இருக்குது, நிறைய செய்தி இருக்குது, மெதுவாக எழுதலாம், நிறைவு பண்ணுவோம். ஏழு முப்பது தான் நம்முடைய மேக்சிமம் டைம். இன்றைக்கி ஒரு நாள் பன்னிரெண்டு நிமிஷம் அதிகமாயிடுச்சு. ம் நிறைவு செய்கிறோம். சிவாய நம்ம குருவே போற்றி, திருவே போற்றி. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து முழு முழுவதும் பதிவுங்க. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று பணியை நிறைவு செய்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. நற்றுணையாவது நமச்சிவாயவே, அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. சிவாய நம சிவாய நம.